என்ன பண்ணிகிட்ருக்கேன்?
மாங்காய்
மாங்காவா?
மாங்காய் க்ளீன் பண்ணி
ம். அது சீ சீவி போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
மிளகாய் ஆ
அப்படியே உடச்சி போட்டால் நல்லாயிருக்கும்.
உடச்சி போட்டால் நல்லா இருக்குங்க. அது எந்த மாங்காய்க்கும் செட் ஆகாது. இங்க பாருங்கதான், இது அப்படியே வாயில் இந்த இடத்துல பட்டுச்சுன்னா ஃபுல்லாக புண்ணாயிருது.
ம்.
பழுத்தா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம். முன்ன டைம் காமிச்சல. இந்த பழம் பொறுத்த வரைக்கும் காய் வந்து தோல் சீவிட்டு தான் மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிடணும். நான் கல்லில் அடித்து சாப்பிட்றதானே சொல்கிறீங்க.
ம். ம். கல்லில் உடச்சி தின்னா உடச்சி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை விட அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ம்
அது சீவாத, அப்படியே உட உடச்சி.
அப்படியே உடைக்கட்டுங்களா?
ம். உடச்சி மிளகா பொடி போட்டு பொட்டுக்கடல அரைச்சி போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
ஆ
அந்த காரமே இருக்காது.
அதான் ஏங்க நான் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கேன்.
ம்.
எத்தனை டைம் தெரியுமா, சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் ஃபுல்லாக வாய் சுற்றி புண்ணாக இருக்கும்.
அது பிஞ்சு காயை பறித்து தின்றுப்பீங்க, பால் பூரா ஒட்டியிருக்கும் வாயில், அதனால் புண்ணாயிருக்கும்.
இங்கே பாருங்க,
பால் வருது, அது இளங்காய்.
அதான் இது நல்லா பக்கத்தில் காமிச்சிருங்க.
ம்.
நீங்கள் அங்கேயே வச்சுட்டு காமிச்சிருங்க. இந்தா என்ன சரி போதுங்க, கட் பண்ணிடுங்க. போதும். மிளகாத்தூள்
என்ன பண்ணுறீங்க?
மிளகாத்தூள் போடுறேங்க. அரைச்சி குடிக்கலாமா? நல்லா இருக்குங்க.
ம். வெயிலுக்கு கரைச்சி குடிச்சா சூப்பராக இருக்கும். மிளகா மிளகா பொடி போட்டு உப்பு போட்டு.
இதுக்கு வெறும் மிளகாத்தூள் தான் போடணும். குழம்பு மிளகாத்தூள் போட்டால் அது கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
போச்சு போச்சு, அம்மா காரமாக இருக்க போகுது.
காரம் கம்மியாக போடு. எனக்கு இங்கே எரிச்சலாக இருக்குது.
இந்த வெறும் மிளகாத்தூள் அந்த வாசம் மூக்கில் இருக்குங்க.
பயங்கரமாக இருக்கும் அது. பழைய சோறு
இருக்கு இருக்கு.
பழைய சோறு போட்டு கரைச்சி வெயிலுக்கு தயிர் போட்டு கரைச்சி குடித்தா சூப்பராக இருக்கும்.
ஐயா தயிர். ம்
அருமையாக இருக்கும்.
எனக்கு பால் தயிரே பிடிக்காது.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏங்க நான் வர வரைக்கும் எடுக்கக்கூடாது, போய் சாப்பாடு.
பண்ணிடுங்க.
பழைய சோறுக்கும் மாங்காவுக்கும் சூப்பராக இருக்குமா?
உங்க இதுவும் இந்த களி இருக்கு பார்த்தீங்களா, செம்ம டேஸ்டா இருக்கும்.
களி களி கம்மங்கூழ்,
எப்பா ஆரி களி, கம்மங்கூழ்,
கேழ்வரகு,
கேழ்வரகு. அது வந்து என்ன சொல்றது, இந்த எங்க கிழங்கு மாவுல களி பண்ணுவாங்க, அதுவும் டேஸ்டா இருக்கும். அது வந்து இந்த வெளிநாட்டுலலாம் ஃபூ ஃபூன்னு ஏதோ பண்ணுவாங்க. அது வந்து பச்சை கிழங்கு வெட்டி பண்ணுவாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து அது வத்தல் போட்டு
அதெல்லாம் இப்போ யாரும் அதிகமாக விரும்புறதில்ல.
ம் ஆட்டாங்கல்ல போட்டு அந்த பேர் என்ன உலக்க உலக்கையில நல்லா இடிச்சு சலிச்சு பண்ணுவாங்க. எங்க பாட்டி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
இப்போல்லாம் யார் பண்ணுறது? சோறு ஆகிறது
நான் கேட்குறேன் எங்க பாட்டிகிட்ட களி கிண்டி கொடு அப்படின்னு கேட்குறேன்.
சோறு ஆக்கிறதுக்கே முடியலங்கிறாங்க, கேஸில் ஆக்கிறதுக்கு, சிலிண்டரில்.
யாரு நாங்களா?
ஆ
ஏங்க நான் களி கிண்டுறதெல்லாம் கிண்டுறேன். அவங்க வந்து அந்த ரெண்டு குச்சி வச்சு ஏதோ கிண்டி அதெல்லாம் பண்ணுவாங்களா, அந்த வாட்டம் எனக்கு வரல. அது சூப்பரா இருக்கும். அப்படியே எடுத்து போட்டாங்கன்னா அப்படியே உருண்டை உருண்டையா உருண்டை உருண்டையா.
இப்போ குக்கரில் சோறு ஆக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
உடனே சொல்லுங்க.
எப்படி சோறாக்கி குழம்பு வைக்கிறதுனா பெரிய விஷயமா இருக்குது.
ஏங்க மாங்காயை மட்டும் டச் பண்ணவே கூடாது சொல்லிட்டேன்.
மாங்காய் உனக்கு பிடிக்குமா ரொம்ப?
மாங்காய் இருந்தா மட்டும் தான் நான் கரைச்சி குடிப்பேன், இல்லைன்னா இல்லை.
ம் கரைச்சி குடி இல்லைன்னா இறங்காது. செம்ம டேஸ்ட்டா? சோறு போகிறதே தெரியாது உள்ள.
அடிப்பொடி அப்படின்னு சொல்லுவாங்களா அது. ஏங்க இது உங்களுக்கு.
ம்
ஆனா மாங்காய் மட்டும் கேட்காதீங்க. ஊறுகாய் தனியா போட்டு வச்சிருக்கலாம், அதை சாப்பிட்டுக்கோங்க.
அந்த அந்த சோறையும் சாப்பிடு.
அது காவாதுங்க.
ம் ஓகேவா?
நான் வீட்டுல அடிக்கடிக்கு பிரியாணி செய்யறேன் இல்லைங்க. என்ன பிரியாணி, என்ன சிக்கன், என்ன மட்டன்,
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
இதுக்கு ஈடாகாதுங்கிறேன்.
ம்
ஒரு வெயிலெல்லாம் வேலை செஞ்சுட்டு வந்து கலப்பா இருக்குதுங்கிறப்ப நம்ம பிரியாணி சாப்பிட முடியுமா? முடியாது. அரிசி இருந்தா கொடுங்க, நீராகாரம் இருந்தா கொடுங்க அப்படிம்பெல்லாம். ஏங்க காமெடி பண்றீங்க?
இல்லைங்க மாங்காய்
அதுதான் மிச்சம் உங்களுக்கு.
பூராதையும் திட்ட
அதுதான் நான் சொன்னல, மாங்காய் மட்டும் கேட்காதீங்க என்கிட்ட சொன்னனா இல்லையா?
மாங்காய் பிரியா.
நான் எனக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும்.
மாங்காய் கொட்டை தான் தின்னுவேன்.
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேங்க, நீங்கள் ஊறுகாய் எடுத்துக்கோங்க, என்னதான் மாங்காய் நீங்கள் பறிச்சுட்டு வந்தாலும் மாங்காய் எனக்கு தான் சொந்தம். ஏன்னா நான் தின்றுவேன். நான் கொஞ்சம் மாங்காய் பிரியர், அப்படி தான் இருக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்குது டேஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டது?
அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆ சரி சரி.
பழைய சோறுக்கும் மாங்காய்க்கும் சூப்பராக இருக்கும்.
ம்
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, எல்லாரும் வந்துருங்க, மறக்காமல் சாப்பிட வந்துருங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு. ம்
கிராமத்துலலாம் நாங்கள் இப்படி தான் கரைச்சி குடிப்போம்.
ம்
சூப்பராக இருக்குது. தயிர் போட்டு குடிச்சா அருமையாக இருக்கும். தயிர் போட்டு
தயிர் சுற்றி முற்றி எங்கே போனாலும் அந்த தயிர்லேயே தான் வந்து நிற்கணுமா?
நல்லா இருக்கும்.
ம் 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 எனக்கு நீங்களாம் தயிரில் குடித்தா எனக்கு சுத்தமாக அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும், பிடிக்கவே பிடிக்காது.
உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும். தயிர் போட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். மணமாக இருக்கும். குடிச்சா நான் வீட்டிலே போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்
கடையில் வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்காது இந்த
என்ன பண்ணுறது அப்புறம்? நம்ம மாடு வச்சுருக்குறோம், அதனால் பால் கறந்து நம்மளுக்குன்னு ஒரு வீட்டுக்கு அரை லிட்ரு அப்படி எடுத்து வச்சு தயிர் போட்டு வச்சுக்கிறது. ஏங்க நம்ம போடுற தயிருக்கும் கடையில் வாங்குற தயிருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அது பியூர் ஒயிட்டாக இருக்குது.
அதில் வந்து கொலஸ்ட்ரால் எடுப்பாங்க.
ஓ, நம்ம போடுறதுல மஞ்சளாக இருக்குது, அவங்க போடுறதுலலாம் கொஞ்சம் அப்படியே இருக்கும்.
அது வந்து தயிர் கொலஸ்ட்ரால். இது வந்து எல்லாமே அப்படியே இருக்கும்.
ஆ ஆ
அதை எடுத்துட்டு தான் வெண்ணெய்க்கு வெண்ணெய் எடுத்துருவாங்க.
ஓ சரி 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 சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்கள் வீட்டுக்காரர் வேறு சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுப்பேற்றுறாரு உங்களுக்கு. நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பாய்
ஆ அடுத்தது சொல்லுங்கள்.
Bye friends.
ஆ வேற
நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
ஏங்க அடுத்தது
Thilagakumar.
மாதிரி ஆயிடுச்சுமா. அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
நீங்களும் வாங்க
மாங்காய் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும்.
அல்டிமேட்டாக இருக்குமா காம்பினேஷனு?
ம் மாங்காயை பார்த்துட்டு என்னால் பேச விட முடியல, சாப்பிட்டு. பசங்களுக்கு ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுக்கோங்க, வந்தால் கேட்பாங்க. அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ஏமா நீ ஒரு மாங்காய் பைத்தியம், மாங்காய் தின்னுப்பிடுவ அப்படின்னு திட்டுவாங்க. காரம் அதிகமாக போட்டணும்.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.